ரஹ்மான், ஊர் கோயம்புத்தூர். இப்போ மண்ணூர்லேருந்து பேசுகிறேன். ஒரே வீட்டில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது மார்க்கத்தில் அனுமதி இருக்கா? மார்க்க சட்டம்.
ஒரே வீட்டில் பெண் கொடுத்து பெண் எடுக்கலாமான்னு கேட்குறாங்க. கல்யாணம் பண்ணும்போது எங்கள் பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க உங்கள் வீட்டு பையனுக்கு, உங்கள் வீட்டு பொண்ணை வந்து எங்கள் வீட்டு பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் என்கிற அடிப்படையில் ஒரு திருமணம் செய்கிற ஒரு வழக்கம் சமுதாயத்தில் இருக்கிறது. இது மார்க்கத்தில் கூடுமான்னு கேட்குறாங்க. இது மாதிரியான ஒரு வழக்கம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சு. அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. அவங்க தடுத்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டால், காரணத்தோடு தடுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், இப்போ கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அந்த மகர் வாங்கணும். கணவன்கிட்ட என்ன செய்யணும், மனைவியாக இருக்கிறவள் வந்து மகர் தொகையை வாங்கணும். இந்த மகருக்கு உரிமையாளர் யாருன்னு கேட்டால் அந்த மனைவி தான் உரிமையாளர், அந்த பெண்ணு தான் உரிமையாளர். இப்போ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது வாங்குற மகரை வந்து அந்த பெண்ணுடைய தகப்பனார் எடுத்துக்கொள்ளலாமான்னா எடுக்க முடியாது. அந்த பெண்ணுடைய அண்ணன் தம்பிமார்கள் எடுக்கலாமான்னா எடுக்க முடியாது. அந்த பெண்ணுடைய தாய் எடுத்துக்கலாமான்னா எடுக்க முடியாது. அந்த மகர் யாருக்கு சேரணும்? அந்த பெண்ணுக்கு தான் சேரணும். இப்போ இந்த பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குறாங்கல்ல, அதில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த பொண்ணை உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன், நீ மகர் கொடுக்க வேண்டியதில்லை, என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க, நான் மகர் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால், அப்போ இந்த பெண்ணுக்கு உரிய மகர் எங்க? பெண்ணுக்கு மகர் கொடுக்கணுமா இல்லையா? அதாவது மகரே இல்லாமல் பெண்ணுக்கு ஒன்றும் கொடுக்காம இவன் என்ன செய்யறான், கல்யாணம் பண்ணிட்டு இவன் கொடுக்க வேண்டிய மகருக்கு பதிலாக அவன் தங்கச்சியை வந்து இவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போ இந்த மகருடைய பயனை வந்து ரெண்டு ஆம்பளையும் தான் அடைகிறார்கள். இந்த பெண்ணுக்கு மகர் காணாம், ஒரு லட்ச ரூபா மகர்னு வச்சுக்கிறோமே, அது கையில் வச்சிருக்கணும். அவளுக்கு ஒரு லட்ச ரூபா கையில் வச்சிருக்கணும். இவன் என்ன செய்யறான், இந்த ஒரு லட்ச ரூபா நீ மகர் தர வேணாம், நானும் உன் தங்கச்சிட்ட மகர் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் அனுபவிச்சுக்கிறானுவோ. இந்த ஆம்பளையா இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே இந்த பொண்ணுக்கு அவனும் மகர் கொடுக்க மாட்டேங்கிறான், இந்த மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணுக்கு மகர் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்ப மகர் என்பது ஆண்களுடைய உடமையாக ஆக்கப்படுற காரணத்தினால ரசூல்லா தடுத்தாங்க. எப்படி தடுத்தாங்கன்னா, நகா அனி ஷிகாரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஷிகார் என்கிற திருமணத்தை தடுத்தார்கள். ஷிகார்னா என்னன்னு கேட்டா விளக்கம் அந்த ஹதீஸிலே வருது. ஐயு ஜவிஜர் ரஜுல் இப்னத்தஹு அலா ஐயு ஜவிஜகுல் ஆகர் இப்னத்தஹு. ஒரு மனிதன் வந்து தன் மகளை ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுப்பது, அதுக்கு பதிலாக அவனுடைய மகளை இவன் திருமணம் செய்து கொள்வது. லைச பைனஹுமா சதாக்குன், ரெண்டு பேருக்கு மத்தியில் மகர் இருப்பதில்லை, மகர் இல்லாம. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்று சொல்லி புகாரில ஐயாயிரத்தி நூத்தி பன்னெண்டு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, இன்னும் பல நூல்களில் ஹதீசுகளில் இது இடம்பெற்றிருக்கிறது. இப்போ நம்ம என்ன பார்க்கறது, இப்போ கல்யாணம் பண்றதா இருந்தா ஒரு பெண்ணை திருமணம் செய்ய அந்த மாப்பிள்ளையை வச்சு பேசி இவளுக்குரிய மகர் என்ன குடு அது மாதிரி இவன் தங்கச்சி அங்கே பேசும்போது இவளுக்குரிய மகரை இவ கையில் கொடுன்னு சொல்லி ரெண்டு ஆம்பளைகளும் தங்கள் கையிலிருந்து தாங்கள் கட்டக்கூடிய மனைவிக்கு மகரை கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் அது மார்க்கத்து தடையாகாது. இந்த தடை செஞ்சதுக்கு காரணம் என்ன? மகரை வந்து பெண்களுக்கு போய் சேர வேண்டிய மகரை வந்து ஆண்கள் அபகரிச்சுக்கிறான், ஆண்கள் அனுபவிக்கிறான். எந்த மகரும் கொடுக்காம ரெண்டு பேருமே என்ன செய்யறான், கல்யாணம் பண்றான். திருமணத்திற்கு பிறகு ரெண்டு பெண்ணுடைய கையிலையும் பத்து காசு இருக்காது மகருங்கிற பேர்ல. அப்ப அந்த மாதிரி மகர் இல்லாம அதை கல்யாணம் பண்ணி, அல்லது மகருன்னு ஒன்று பேசினா கூட அதனுடைய ஆதாயத்தை வந்து ரெண்டு ஆம்பளையிலும் அடைந்து கொண்டு அல்லது குடும்பத்தார் அடைந்து கொண்டு ரெண்டு பெண்களும் ஒன்றும் இல்லாமல் விடப்படுறாங்க இல்லையா, அதனால தான் தடுக்கப்படுது. மகர் கொடுத்துட்டா தடை இல்லை. உதாரணமாக ஒருத்தன் அப்துல் காதர் இருக்கிறான், ஒரு இப்ராஹிம் இருக்கிறான், ரெண்டு பேருக்கும் தங்கச்சி இருக்கிறாங்க. அப்துல் காதர் என்ன செய்யறான், இப்ராஹிமுக்கு தங்கச்சியை கல்யாணம் பண்ணும்போது அவன்கிட்ட அந்த மகரை வாங்கி தங்கச்சி கையில் கொடுத்துட்றான், இந்தா வச்சுக்க. இப்ராஹிம் தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணும் பொழுது அப்துல் அப்துல் காதர் மகரை வாங்கி அவன் தன்னுடைய தங்கச்சி கையில் கொடுத்துடணும், இந்தா மகரு, உங்க உன் கணவன்கிட்ட வாங்கின மகரு. இப்படி செஞ்சா கூடுமான்னா இது கூடும். அப்போ அந்த மகரை கொடுக்காம இவங்களே அனுபவிச்சுட்டு போனாங்கன்னு வைங்க, அப்பதான் அது மார்க்கத்தில் குற்றமாவது. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. மகரு இல்லைங்கிற காரணத்துக்காக செய்யும்போது திருமணத்தில் ஆகாது, அது விபச்சாரம் மாதிரி போயிடுது. அதனால தான் என்ன செய்யறாங்க, தடுக்கிறாங்க. இதை முதல்ல விளங்கிக்கிறணும். அடுத்ததாக இது மார்க்கப்படி தப்பு கிடையாது. நீங்கள் வந்து இப்படி செய்யறதா இருந்தால் இந்த முறையில் செய்யணும். எப்படி செய்யணும்? என் பொண்ணை நீ வச்சு உன் பொண்ணை காட்டிக்கிறான்னு சும்மா விட்டுட்டீங்கன்னா அது அநியாயம். தனித்தனியாக மகர் பேசணும். என் பொண்ணுக்கு நீ என்ன மகர் கொடுப்ப, கொடு, இந்த மோ கையில் கொடு. உன் பொண்ணுக்கு நான் இவ்வளோ மகர் தரேன், அப்படி அப்படி பேசி மகரை கொடுத்து விட்டு நீங்கள் திருமணம் செய்தீர்களே ஆனால், அந்த மகரை பெண்ணுடைய உடமையாக நீங்கள் வைத்திருப்பீர்களே ஆனால், அப்போது அந்த திருமணம் வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது, கூடும். இது மார்க்க சட்டமாச்சா? ஆனாலும் சில விஷயங்கள் நடைமுறையில் பார்க்கும்போது இது மாதிரியான மகரே கொடுத்து பண்ணினாலும் இது மாதிரியான திருமணங்கள் வந்து ஒரு நியாயமாகவோ நல்ல வாழ்க்கை தரக்கூடியதாக அமையாது. நடைமுறையில் பார்க்குறோம். எப்படின்னு கேட்டால், ஒரு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, அக்கா தங்கச்சி, இவன் தங்கச்சி அவனு, அவன் தங்கச்சி இவனும் கல்யாணம் பண்ணிக்கிறான். இப்போ இப்ராஹிமுடைய தங்கச்சி வந்து நல்ல சாலிகான ஒழுக்கமான பொண்ணுன்னு வச்சுக்கிடுவோம். அப்துல் காதருடைய தங்கச்சி வந்து அது வந்து ஒரு சரியான பொண்ணு இல்லைன்னு வச்சுக்கணும் உதாரணத்துக்கு. இப்போ தங்கச்சியை கரையேற்றணுங்கிறக்காண்டி ஒரு மாதிரி என்ன செஞ்சான், இவன் தங்கச்சி அவன், அவன் தங்கச்சி கண் கல்யாணம் பண்ணிட்டான்னு வைங்க. இப்போ அப்துல் காதருடைய தங்கச்சி வந்து நல்லவளா இல்லை, ஒழுக்கம் கிடையாது, பண்பாடு கிடையாது, வீட்டு வேலை பார்க்க மாட்டா, ஏத்தஞ்சு பேசுவா, ஊர் சுற்றுவா, இப்படியான ஒரு கேரக்டர் உள்ளவளாக யார் இருக்கிறா, அப்துல் காதருடைய தங்கச்சி இருக்கிறா. அதை இப்ராஹிம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ராஹிமுடைய தங்கச்சி வந்து ரொம்ப ஒழுக்கம் பண்பாடு அந்த மாதிரி மார்க்கத்தை அப்படி பேணக்கூடியவளாக இருக்கிறான்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இப்ராஹிம் என்ன செய்வான்னு கேட்டால், தன் மனைவி வந்து ஊர் சுத்துறதை பார்த்து கண்டிப்பான்.
நீ அங்கே சுத்த இங்கே சுத்துறான்னு சொல்லுவான். அவன் சுத்த தான் செய்வேன்பா, செஞ்சீன்னா உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நீ போ உங்கள் வீட்டுக்கு போயிரு, எனக்கு வாழ்க்கை தேவையில்லைன்னு சொல்லிடுவானா. அவன் என்ன செய்வான்? அப்துல் காதரு இப்ராஹிமுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்கான்ல, அவன் நல்லவளா இருப்பா. நல்லவளா இருந்தாலும் என் தங்கச்சி அனுப்பிட்டான்ல நீனு போம்பான். நடக்குமா இல்லையா? அப்ப பிளாக்மெயில் பண்றது. அந்த பெண்ணு வந்து தனக்கு ஒரு கையில் ஒரு பிடி இருக்குதுன்னு நினைத்து கொண்டு என்னை ஏதாவது செஞ்சேன்னு வையி, நான் அப்படிதான் ஊர் சுத்துவேன், என்னை ஏதாவது செஞ்சேன்னு வையி எங்க அண்ணன் வந்து ஓன் தங்கச்சி அனுப்பிடுவார் இங்க அப்படின்னு மிரட்டுனாங்களேயானால் அப்ப என்ன நடக்கும்? அந்த பெண் வந்து இஷ்டத்துக்கு தலைரச்ச மாதிரி ஆடுவதற்கும் தன்னுடைய அண்ணனை காட்டி மிரட்டுவதற்கும் இவனுடைய தங்கச்சி வாழ்க்கை பாழாகிவிடும் பயத்தை உண்டாக்கி என்ன செய்யறது? அப்படி ரெண்டு ஒழுக்கமான பிள்ளைகளா இருந்துருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை இல்லை. ஒன்று இப்படியும் ஒன்று அப்படியும் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப இந்த கெட்டதாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணு வந்து பிளாக்மெயில் பண்ணி இவனுடைய நிம்மதியை தொலைச்சிருவான், நாசமாக்கிடுவான். இவன் என்ன செஞ்சாலும் கண்டிக்க முடியாது. இங்க கண்டிச்சா நல்லா இருக்கிறவளை வச்சு அவங்க கண்டிப்பாங்க. இவங்க திட்டினாங்க என்ன செய்யும், இன்னட்டி உன் அண்ணன் வந்து என்னை தங்கச்சி அடிக்கிறானான்னு சொல்லி இவன் போட்டு அடிப்பான். அப்ப இந்த மாதிரியான ஒரு அம்சங்கள்லாம் இருப்பதை நடைமுறையில் பார்க்குறோம். நடைமுறையில் பார்க்கும்பொழுது இந்த மாதிரி இந்த பெண்ணு கொடுத்து பெண் எடுத்தாங்க பாருங்களேன், அந்த குடும்பங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு சைடில் வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுவாங்க, இன்னொரு சைடில் வந்து அநியாயமே இல்லாமல் அந்த பெண்ணு பாதிக்கப்படும். அநியாயம் செய்கிற தவறு செய்கிற பெண் இங்கே கண்டிக்கப்பட்டால் தவறு செய்யாத பெண் அங்கே கண்டிக்கப்படுகிறாள். அப்போ வந்து வாழ்க்கை பணையம் வைக்க, ஒருத்தருக்காக ஒருத்தருடைய வாழ்க்கை பணையம் வைக்கிறது ஒரு வாழ்க்கையா இது? இப்படியா பயந்து மிரட்டிக்கிட்டு வாழ்வது வாழ்க்கைங்கிறது? அப்போ அதனால வந்து இந்த கொடுத்து பெண்ணும் கொடுத்து பெண் எடுக்கிறதுங்கிறது வந்து மகர் இருந்தால் மார்க்கத்தில் அது குற்றம் இல்லாட்டாலும் நடைமுறையில் இதெல்லாம் கவனிங்க. அனுமதிக்கப்பட்ட எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியாது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதுக்காக வேண்டி ஒரு சக்கரை நோயாளி வந்து சீனி திங்க முடியுமா? சீனி அவனுக்கு ஒத்துக்கிறாட்டி விட்டுறணும். அப்போ இதனுடைய கேடு நமக்கு தெரிகிறது. நம்ம சமூக அமைப்பில் வந்து இந்த மாதிரி அமையும் பொழுதெல்லாம் நமக்கு வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ முடியாது. இவளுக்கு ஏதாவது செஞ்சால் அவளை அங்கே மிரட்டுவாங்க, அவளை செஞ்சால் இங்கே மிரட்டுவாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு அது ரெண்டு பெண்களுக்கும் பாதிப்பு, ரெண்டு பெண்களுடைய கணவன்மார்களுக்கும் சந்தோஷம் இருக்காது. பயந்து பயந்து அது வாழக்கூடிய ஒரு நிலை ஒரு வாழ்க்கையாகவும் இருக்காது. அதனால இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிந்தி, மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, நல்லா குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் சில விளைவுகள் வர நீங்கள் சுமக்க வேண்டி வரும். சில விளைவுகள் வரக்கூடாது என்பதற்காக சில தவிர்க்கத்தானே செய்வோம். அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இதை தவிர்த்து கொண்டு உங்கள் பெண்ணை கொடுத்த இடத்துல பெண்ணை எடுக்காம வேற இடத்துல எடுப்பது வந்து நல்லதா நல்ல வாழ்க்கையா இருக்கும். இது ஒரு அட்வைஸாக சொல்லிக் கொடுக்குறோம். மார்க்கத்தில் ஹராம் கிடையாது.